வச்சுக்கல, நீங்க போலீஸ் எல்லாம் வச்சுக்கல, நீங்க வயர்லெஸ் செய்திலாம் வச்சுக்கிட்டு இருக்கல, நீங்க விமானத்துல கொண்டாந்து படை இறக்க இயலாது. உங்களுக்கு என்ன ரோட்டு போட்டு வச்சிருக்கல, ஒண்ணு உங்களுக்கு பண்ண இயலாது. சும்மா மூளை செலவு பண்ணாலும் மூளையில நிப்பான். இதே காயல் பண்ண கலவரம் வந்து இந்த கள்ள பைய தேர வந்தானா ஊர்ல உள்ளவங்க நின்று பேச பண்ண வேண்டியது எவனுக்கும் வர இயல வரமாட்டான். இது சும்மா இந்த உணர்ச்சிகளை தூண்டி மக்களை ஏமாத்தி நாங்க அது பண்ண போறோம் இது பண்ண போறோம், புஸ்தகம் வைக்கிறதுக்கு பத்திரிகை வைக்கிறதுக்கு ஆள் வேணும் எங்களுக்கு, அதுக்காக வேண்டி செய்யற விளையாட்டை தவிர இவர்களால் நீங்க அனுபவத்துல உணர்வீங்க. ஒரு விவகாரம் வரும்போது எல்லா விஷயம் காணா போயிடும். தன்னை யாரும் அடையாளம் காட்டி கொள்ளாதவனால் என்னத்தை சமுதாயத்தை பிரிக்க முடியும்? ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போறது மேடையில் தைரியமா நான் தான் பேச அடையாளம் காட்டாதவன் என்ன பண்ணிட்டு போயிடுவாங்க, நான் தான் சொல்லி மேடை நெஞ்சு நெஞ்சு சொல்லி பார்ப்போம். நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் எந்த சரி காட்டும் இது மார்க்கத்தில் உண்டு. சரியா? இது உங்களுக்கு தேவைன்னா என்ன அணுகுங்க. சட்டப்படி முறைப்படி ஜிம்மு கராத்தே அதுக்கு மாஸ்டர் அனுப்புறேன், யாராலும் உங்களுக்கு தடுக்க இயலாது. அது எதுக்கு நீங்க உங்க ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு? பிரச்சனைன்னு வந்தா போடாது, போடக்கூடாது. இது வந்து அதிகமான இழப்பு வரும். முந்தியெல்லாம் இழப்பு குறையும். சண்டைக்கு போய் அதுதான் படிச்சு வந்து சரியா பார்ப்போம். இப்படி நடக்கலாம். சில பேர் கராத்தே கரைச்சிக்கிட்டு இந்த கள்ள பயத்தில் சேர்ந்தவன என்னமோ பெருசா நினைச்சுக்கிட்டான். அவனை ஒருத்தன் கூட்டம் நான் ஒரு குத்து நிக்கிறான்னு வைப்போம். உனக்கு மேல அம்புட்டு நான் படிச்சாரு வழங்குதா? எங்களுக்கு எல்லாம் எல்லா விளையாட்டும் எங்களுக்கு தெரியும். அவர் தான் எனக்கு நோட்டீஸ் கொடுத்தான், என் ஆட்டோல கொண்டு கொடுத்தான். ஒரு குத்தம் அவனுக்கு சுருண்டான். அவன் வயசு என்ன, அவன் வயசு என்ன, ஒரு குத்து தான் விட்டான். என்னதான் என் ஆட்டோவில் நோட்டீஸ் கொடுக்கல, கள்ள பையத்து சுரு உண்டானே இல்லையா? என்ன நீ பையன் கொடுக்குற, என்ன கள்ள பையன்? இதெல்லாம் அரசாங்கம் மன வலிமை வேணும் உனக்கு. நாங்க தனியா எங்க நிற்போம், 3000 பேர் அடிச்சு வாங்கி நின்றோம். அந்த வலிமை இருக்கிறவனால செய்ய முடியுமா? அந்த வலிமையை ஊட்டி சமுதாயத்துக்கு 10 பேரை கூட்டி வச்சுன்னா 10 பேர் என்ன பண்ணுவாங்க? இது மார்க்கத்தில் உண்டு. அடுத்து என்ன? அப்ப போர் செய்யறதை பத்தி என்ன சொல்லுது Islam? சொல்லுது. யாருக்கு சொல்லுது? நீங்க மொத்தத்தையும் தேடி பாத்தீங்கன்னா போருக்கு நீங்க ஏன் போகாம இருக்கிறீங்க, ஆயுதம் திரட்டுங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்க Quran ல வரல. இது எல்லாமே மக்காவில் இருக்கும்போது வரவே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டப்பட்டு ஒரு கவர்மெண்ட் உண்டாகி அந்த கவர்மெண்ட்ல வந்து அவங்களுக்கு பாதுகாக்கிற கடமை இப்ப சுமத்தப்படுகிறது. ஒரு அரசாங்கம் உண்டாகும் பொழுது அங்க உள்ள பெண்கள், மக்கள், குழந்தைகள், பலவீனர்கள் அத்தனையும் பாதுகாக்க வேண்டி வரும் பொழுது எதிரிகள் படை விரட்டி வந்தார்களே ஆனால் அப்ப வந்து நாட்டுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு இல்ல இந்தாங்க தலை வெட்டிட்டு போங்கன்னு கொடுக்க கூடாது. இந்த கணக்கு அந்த கணத்தை கொடுக்க கூடாது. அப்ப கவர்மெண்ட் நடத்துற என்ன செய்யணும்? படை விரட்டணும், யுத்தத்துக்கு போகணும். அப்ப சம்பளம்லாம் கிடையாது. அதுக்கு தான் அல்லாஹ் வந்து ஆர்வம் கொடுத்தான், நீங்க ஏன் போரிடாமல் இருக்கிறீர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவு கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குது. கவர்மெண்ட்டுக்கு இருக்குங்கிறது என்ன ஆதாரம்? ஆதாரத்தை அவரே சொல்லிட்டார். என்ன அழகான ஆயத்து சொன்னார். ஒமாலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி வல் முஸ்தலஅபீன மினர் ரிஜாலி வன் நிசாஇ வல் வில்தானி அல்லதீன யகூலூன ரப்பனா அக்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கரியத்தில் ஸாலிமி அஹ்லுஹா. என்ன இதுல வருது?
ஏன் நீங்கள் யுத்தம் செய்யாமல் இருக்கிறீர்கள்? எதுக்கு யுத்தம் செய்யாம இருக்கிறீங்க? அங்கே ஒரு ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் அடி வாங்கி கொண்டிருக்கும் பொழுது, பலவீனர்களா இருக்கும் பொழுது, சிறுவர்களா இருக்கும் பொழுது, பெண்களா இருக்கும் பொழுது, முஸ்லிம்கள் என்ற காரணத்தினால் அந்த மக்காவில் அடி வாங்கிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் போர் செய்யவில்லை? ரெண்டு பார்ட்டிங்க இருக்காங்க, நல்லா விளங்குனேன். மக்காவில் ஒரு பார்ட்டி இருக்கிறாங்க, மதீனாவில் ஒரு பார்ட்டி இருக்கிறாங்க. கட்டளை யாருக்கு வரல? மதீனா பார்ட்டிக்கு தான் வந்துச்சு, மக்கா பார்ட்டிக்கு வரல. மக்காவில் உள்ளவர்களே ஏன் அடி வாங்கிட்டு இருக்கீங்கன்னு நல்லா கேட்கல, இவங்களை பார்த்து கேட்கறான். அவங்களுக்காக நீ ஏன் போர் செய்யலன்னு என்ன அர்த்தங்க? அவங்களுக்கு கடமை கேட்கல, யாரு கடமை கேட்கல? மக்காவில பலவீனர்களா இருந்தாங்களே, கட்டளை அவர்களுக்கு இல்ல, அவங்களுக்கு நீ ஏன் பண்ணல, நீ ஏன் பண்ணலன்னு கேட்கிற. நீ வந்து ஆட்சி கவர்மெண்ட் மதீனா யாருக்கு பண்ண சொல்றான்? அங்க உள்ள மக்களுக்கு பண்ணாங்க. ஒரு ஆய்வு போட்டாரா? யாருக்கு யார் பண்ணணும்? நீ ஊர்ல பலவீனமா, அவனே பலவீனமா இருக்கும்போது அவன் அடிக்கிறவனு போனான இருக்கிற 40 4ல 1 முடிக்கிறதுக்கா? நீ என்ன வழி காட்டுற? பலவீனங்கிற ஒரு நிலை வந்து விட்டாலேயே நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணீங்கன்னா அது இழப்பு அதோட பல மடங்கு இருக்காதா? சாதாரண அறிவு உங்களுக்கு சொல்லலையா? அந்த ஈமான்தாரிகளுக்கு அல்லாஹ் வந்து என்ன சொல்றான்? ஒண்ணுக்கு ரெண்டு கணக்கு சொல்றான். அவன் ரெண்டு இருந்து ஒன்னாச்சு இருக்கணுங்கிறான். நீ அந்த ஈமான இருக்கிற அதையும் பலவீனங்கிறான். உங்கள்கிட்ட பலவீனம் இருக்குன்னா அல்லா சலுகை வந்திருக்காங்கிறான் அல்ல. அந்த ஈமான கடுகு இல்லாம உட்கார்ந்து நம்ம கபரையும் வணங்கிக்க, வையத்தை வாங்கிக்க, மதுரை பின்பற்றிக்க, தண்ணி வேணா அடிச்சுக்க, நீ வந்து இந்த இருன்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டம் உறுதியற்ற கூட்டம், கொள்கையற்ற கூட்டம். இந்த கூட்டத்தை கொண்டு விட்டு போய் நீங்க அழிக்க முடியுமா? அப்ப யோசிக்கணும். அந்த மாதிரி கூட்டத்துக்கு அல்ல இருக்கிறான். ஒண்ணுக்கு ரெண்டுங்கிறான். அந்த நிலையில இருந்தா தான் 33% தான் உங்களுக்கு யுத்தமே கடமை. அவன் பலத்துல பாதி இருக்கணும், ஒரு நாடா இருந்தா கூட. இங்க என்ன நாடும் இல்ல, யுத்தத்துல நீ அதை பலத்திலையும் இல்ல. நீங்க போய் இறங்குனீங்கன்னா அந்த அந்த பலவீனர்கள் பட்ட மாதிரி பார்த்துக்கணும். ஒரு கோத்திராவில் ஒரு ரயில் எரிஞ்சிச்சு, 53 பேர், அதுக்கு 5300 பேர் கணக்கு 53 பேருக்கு என்ன கணக்கு? நீங்க செய்யல, நீங்க செஞ்சதா பரப்புன ஒரு செய்திக்கு, முஸ்லீம் வச்சுதான் சொன்ன அந்த ஒரு செய்திக்கு அது கொடுத்த விலை என்ன? இதுக்கு என்ன காரணம்? 5300 பேர் இல்லையா? அப்ப பலவீனர்கள் வந்து சபர் செய்வது அவனுக்கு அதிக பாதுகாப்பு. அல்ல சாவுக்கு சொல்ல மாட்டான். கவர்மெண்டுகளுக்கு இடப்பட்ட கட்டளை வந்து நான் கேட்கிறேன், ஆயுதங்களை அதையெல்லாம் தயாரிச்சு கொண்டு சொல்றாங்கல்ல, எப்படி ஒரு நாட்டை தயாரிப்பேன்? எப்படி தயாரிப்பேன்? என்ன தயாரிச்சுல? பிச்சையா கட்டி தவிர என்ன தயாரிப்ப? ஒரு பிஸ்டல் வாங்குறா, எங்க வாங்குவ? வாங்கி எங்க வச்சிருக்க? ஒண்ணு வாங்கினது அப்படி நெட்வொர்க் இருக்கு, அந்த ஒரு ஆரம்பிச்சு பேசி போடுவாங்க. இந்த வெளி வாங்குற பிச்சையா கட்டியே ஓடிட்டு வண்டி நீ வாங்குறேன்னு ஆரம்பிச்சேன்னு வை, புரிஞ்சு வச்சுக்காத. என்ன அப்ப தயாரித்துக் கொள்ளுங்கள் யாருக்கு முடியும்? நீங்கள் ஆயுதங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள் நல்லா சொல்றாங்க. யாருக்கு? கவர்மெண்ட் தான் முடியும். அரசாங்கம் இஸ்லாமிய அரசு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சவுதி அரசாங்கம் வந்து கோழையா இருக்கக்கூடாது. அவன் அமெரிக்காவுக்கு பயப்பட பெரிய மன்னன், அதுக்கு ஓகே. இதுதானே மார்க்கத்தில் இருக்கிறது. இதுல என்ன பண்றாங்கன்னா, நம்ம சாவ ஆசைப்படணும், எதிரியை சந்திக்க ஆசைப்படணும். ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லா தத்தமன்னவு லிகா அல் அதுவி, எதிரிகளை சந்திக்க ஆசைப்படாதீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் வரக்கூடிய தெளிவான கட்டளை, லா தத்தமன்னவு லிகா அல் அதுவி, அதிலே எதிரியை சந்திக்க ஆசைப்படாதீங்க. வராம இருக்கத்தான் பார்க்கணுமே தவிர வருவதற்கு ஆசைப்படக்கூடாது. சந்திச்சு ஆகணும், சுத்தி ஆகணும்னு கிடையாது. வந்தா தான் உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு உத்தரவு என்ன? இஸ்லாமிய கவர்மெண்ட்டுக்கு கூட போய் சாகணும்னு சொல்ற உத்தரவு இல்லை. அப்ப கவர்மெண்ட்டுக்கு எப்ப படை வைத்துக் கொள்ள அனுமதி இருக்கிறதோ அவங்க செய்வது தற்கொலை ஆகாது, அல்ல அனுமதித்து செய்வதனால. அவங்க கவர்மெண்ட் ராணுவ கேள்வி தானே, ராணுவத்திலையும் சாவத்தானே செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அதை அல்ல அனுமதிக்கிறான். அல்ல அவன் தயார் பண்ண சொல்றான். அல்ல சொன்னதை செய்யும் போது அதுக்கு பேர் தற்கொலைன்னு வராது. அது ஞாபகம் வச்சுக்கணும். களத்தில் நிக்கிறவங்க அடிப்பாங்க. இவங்க தற்கொலை மட்டுமா பண்றாங்க, தற்கொலை மட்டுமா பண்றாங்க. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை அடிக்கிறது எந்த மாதிரி எந்த Hadhees போகணும் உணர்ச்சியை தவிர எந்த Quran ஆயத்தில் ஆதாரம் இருக்குது? பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்கள் போற பஸ்ல போய் கொண்டு வைக்கிறதா ஜிஹாதா? எந்த மார்க்கம் எந்த Hadhees காட்டுறான்? எனக்கு இன வெறியை தவிர உணர்வு தவிர என்ன இருக்கு? மார்க்கத்துக்கு வரப்பொருள் செய்தியா நீ? இந்த பாவத்துக்கு எந்த ஒரு கழுவ பர்மனன்ட் நரகம் தெரிஞ்சுக்க. மூணு குற்றத்துக்கு நிரந்தர நரகம். சிற்குக்கு மட்டும் நிரந்தர நரகம் அல்ல, கொலைக்கும் நிரந்தர நரகம். இந்த அப்பாவிகளை பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை கொன்றவர்கள் வந்து இது ஜிஹாத் அல்ல கிருக்கனா வேண்டாம். இல்லாத ஜிஹாது போர்க்களத்துல கூட பொம்பளை கொல்லக்கூடாதுன்னு சொன்ன மார்க்கத்துல பள்ளிக்கூடத்து மாணவிகளை கேட்க மாட்டாங்களா? மறுமையில் என்ன சொல்லுவீங்க? அதனால இது சொன்ன கோழைத்தனம். என்ன கோழைத்தனம்? உனக்கு மேல கஷ்டமான காலத்துல நீ பேசுறாங்க. நாங்க மார்க்கத்துல இருக்குன்னு தெரியும் போது மார்க்கத்துல இருக்குன்னு சொல்லி உனையோட ஒழிச்சுக்கிட்டு கள்ளத்தனம் பண்ண மாட்டோம். மேட போட்டு உங்க கையில் போட்டுருவோம். நீ மார்க்கத்துல ஆதாரம் காட்டு, காட்டல. நாம வைக்கிறோமே பயந்துகிட்டு பின்வாங்கிட்டுலாம் இல்ல. ஒவ்வொரு கட்டத்துல ஒண்ணு சரின்னு போடுறது இப்படி பண்றாங்க. இதுக்கு எந்த வகையிலும் நியாயம் படுத்த முடியாது. போர்லயே செய்யக்கூடாதுன்னு போது பஸ்ல போய் கொண்டு வைக்கிறாங்க, பயணிகளை சாவடிக்கிறாங்க. பாலஸ்தீன்ல இருந்து எல்லாருக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு? ஏன்னா சட்டசபையில கொண்டு வச்சாங்கல்ல, செத்தவங்க முஸ்லீம். காஷ்மீர்ல வந்து சட்டசபை வளாகத்தில் அடிச்சாங்கள, அடிச்சவங்க முஸ்லீம், செத்தவங்க முஸ்லீம். இது வந்து இது பிரச்சனை. இது வந்து மார்க்கத்துல வந்து எல்லாம் கூலி வருவானா? எங்க நம்மளை கொண்டு போயிட்டு இருக்காங்க? உயிருங்கிற சாதாரண விஷயம் இல்ல, அது தக்க நியாயம் இருக்கணும். களத்துல நேர வரணும். அப்பதான் இப்ப அது அரசாங்கத்து கடமை. களத்துல நேர ஒண்ணு அழிக்க வரணும். சும்மா அதுக்கான கூப்பிடக்கூடாது. இல்லாத அளவுக்கு பேசி பார்க்கணும். அதுக்கு பிறகு தனி மனிதன் செய்யணும். உயிருங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு விஷயம். ஒருத்தனை கொண்டுட்டா உலகத்தை கொண்ட மாதிரி அல்ல, அதை நான் கடமையாக்கிட்டோங்கிறான். பனி இஸ்ராயேலை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் கொன்றதை சொல்லிட்டு, இதனாலதான் ஒரு மனிதன் ஒரு மனிதனை கொன்றால் உலகத்தையே கொன்ற மாதிரி நிரந்தர நரகம். ஹாலிதன் ஃபீஹாங்கிறான். அவங்களுடைய கூலி நரகம், அது நிரந்தரமா இருப்பாங்கிறான். அப்ப நிரந்தரமா நரகத்துல கிடப்பதற்கு பேர் ஜிஹாதா?
குளிக்க போய் சேத்த பூசுறதா போச்சு, நல்ல நோக்கத்தில் விளங்காமல். நான் கேட்பேன் இதுதான், நீங்கள் செய்கிற எந்த காரியம் மார்க்கத்தில் இருந்தாலும் மார்க்கம் வெளிப்படையானதா மறைவானதா? Quran இருக்குன்னு சொல்றீங்க, Quran ல சிலதை மறைச்சு நீங்க சொல்றீங்களா, மொத்தத்தையும் மக்கள்கிட்ட கொடுக்குறீங்களா? Quran ல அல்லாஹ் மறைக்காம சொல்லி நீங்க தான் மறைக்கிற. நீங்க உங்க பேச்சு ஆதாரம் வச்சுக்கிறோம், நீங்க சொல்லக்கூடிய Quran தானே இருக்கணும், அது Quran இருக்கணும், அது Tamil ல மொழிபெயர்த்து வந்திருக்கல. அப்ப அல்லாஹ் எதை வெளிப்படையா சொல்லி மக்கள்கிட்ட போனா நீங்க வெளிப்படையா மேல கொடுத்துருவாங்க. அப்ப அது இல்ல, அது சொல்லாத ஒண்ணு நீ கொடுக்குற, அதுல இல்லாத ஒண்ணு திணிக்கிற, அதான் உங்களுக்கு மேடை போட்டு சொல்ல முடியல. மேடை போட்டு வேணாம், ஒரு செலக்ட் மக்கள் மத்தியில் விவாதம் பண்ணா மக்கள் எல்லாம் தெரிய வேணாம், அவனை வந்து நான் பயன் தேவை யாரும் தெரியக்கூடாது. ஒரு 25 பேரை கூட்டிருப்போம் செலக்ட் பண்ணு. நாம 25, நாங்க 2 பேர் கூட வர்றோம், ஒரு 25 பேரை வச்சு பேசுவோம். நீங்களே இருந்துட்டு பாதுகாப்புலாம் வேணாம், சரி பேசுவீங்க, கூட்டுவாங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இதெல்லாம் இருக்குன்னா முதல் செய்யறாள் நாங்களா இருப்போம். மார்க்கத்தில் இல்ல, இப்படி செய்யக்கூடாது. இதுதான் விஷயம். போர் கவர்மெண்ட் தான் செய்யணும். இந்த மாதிரி படை விரட்டி நான் நாசமாக கூடாது. நீங்க செய்யற அந்த வேலை எல்லாரையும் அங்க வந்து தள்ளி விட்டுரும். நீங்க செய்யற அந்த வேலைகள் இந்து மக்கள் அம்பிட்டு பேர் நமக்கு எதிரியா ஒரு 0.5% கூட இருக்க மாட்டாங்க. இவனு பேரு காரியம் டோட்டல் மக்கள் அனுமதிய பலவல சகோதர பலவல இன்னும் கொஞ்சம் நெருங்கி பாருங்க, இன்னும் நல்லா பழகுவாங்க. அப்ப அந்த மக்களை எல்லாம் நம்முடைய ஒரு காரியம் வந்து ஒன்று திரட்டக்கூடாது எதிரி ஆக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலைகள் தயவு செய்து செய்யாதீங்க. சில காரியம் அங்கங்க நடக்கிற காரியங்கள் தான் இன்னைக்கு அவங்க நமக்கு எதிராக, நம்ம என்னமோ பெரிய எதிரியா வந்த மாதிரி நினைக்கிறாங்க. நம்ம Dhava செய்ய வேண்டிய சமுதாயம் அது, நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய சமுதாயம், நம்மோடு இணைத்துக் கொள்ளப்பட வேண்டிய சமுதாயம், நம்முடைய சகோதர சமுதாயம் அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டு நடக்கணும். அதான் இதுல உள்ள மேட்டர். விளங்கிட்ட குழப்பம் வராது. சரி, அதாவது Islam த்தின் உடன்படிக்கை, இரண்டாம் உடன்படிக்கை ரகசியமாக நடக்கவில்லையா? பார்க்க ரஹீக்குல் மக்தூம். உஸ்மான் ரலி கொல்லப்பட்ட இந்த புரளி ஏற்பட்டவுடன் மரத்தின் அடியில் போர் செய்வதற்காக பையத்து வாங்கவில்லையா? இதை கூட பார்க்க திருக்குரான். திருக்குரான் எல்லா காலத்திலும் பொருந்தும் என்றால் ஜிஹாதி வசனம் மட்டும் இது அந்த காலம் இந்த காலம் என்று திருக்குரானை கூறுபடாதீர்கள். அப்படின்னு 3 கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மூணாவதுக்கு வருவோம். திருக்குரான் எல்லா காலத்துக்கும் பொருந்தும், இப்பவும் பொருந்தும் தான் வரும், இப்பவும் பொருந்தும். யாருக்கு சொல்லுச்சோ அவனுக்கு பொருந்தும். அப்ப எல்லா காலத்துக்கும் திருந்தா கையை வெட்டணும் இருக்கிறப்ப எல்லா காலத்துக்கும் பொருந்தும்ல, வெட்டு பார்ப்போம், வெட்டு பார்ப்போம், உன் பையத்து கலப்பையத்துல பார்ப்போம். வெட்டுவியா நீ? அவன் வெட்ட முடியாது, வெட்ட முடியாது. எல்லா காலத்துக்கும் பொருந்தும்ல, காலத்துக்கு பொருந்தும். யாருக்கு சட்டம் போடப்பட்டுச்சோ அவனுக்கு பொருந்தும், இப்பவும் பொருந்தும். ஒரு இஸ்லாமிய அரசு உண்டானால் அது ஜிஹாதுடைய அம்புட்டு வசனங்களும் பொருந்தும். பொருந்தாது என்று நாங்கள் சொல்லவில்லை. அந்த உத்தரவு யாருக்கு போடப்பட்டதோ அவர்களுக்கு பொருந்தும், உனக்கு எனக்கு போடப்படவில்லை. அப்ப அது பொருந்தும்னா திருடின கையை வெட்டுறதும் பொருந்தணுமே. நீ வெட்டுவான் பார்ப்போம், விபச்சாரத்துக்கு மரண தண்டனை கொடு பார்ப்போம். உங்க ஊர்ல பெண்ணை விட்டாங்க மரண தண்டனை கொடுத்தியா நீ?
கொடுக்க முடியாது. கொடுக்கலன்னா Quran பிறந்தவங்க இருக்குமா? அப்ப என்ன சொல்லுவீங்க? அதை நான் ஆட்சியில செய்யணும், அதே ஆட்சி தான் இதையும் செய்யணும்னு நான் தெளிவா ஆதாரத்தை காட்டிட்டேன். அவங்களுக்கு இவங்களை போர் செய்ய சொல்றாங்க. பலவீனர்களுக்காக வேண்டி பலமான ஆட்சியாளர்களை போர் செய்ய சொல்லி அல்லாஹ் உத்தரவு போடுறாங்க. இதுதான் ஜிஹாதுடைய அர்த்தம். அதனால காலத்துக்கெல்லாம் பொருந்தும் என்பது உண்மை ஒண்ணு. ரெண்டாவது, உஸ்மான் அலி கொல்லப்பட்டார்கள் பொருள் ஏற்பட்ட உடனே மரத்தின் அடியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் செய்வதற்காக பையத்து செஞ்சாங்கன்னா, ஆமா செஞ்சாங்க, Quran ல இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப செஞ்சாங்க இத? மக்காவுல அகதியா இருக்கும் போல, திரட்டப்பட்டிருக்கும் போல எப்ப செஞ்சாங்க? கவர்மெண்ட் உருவாக்கி பெரிய சக்தி ஆகி மக்காவையே வெற்றி பெறுற படையோட ஊருக்குள்ள நுழையும் பொழுது தூதரை அனுப்பி வைக்கிறாங்க. தூதரை பிடிச்சு கொண்டு ஒரு நாட்டின் தூதரை இன்னொரு நாட்டுக்காரர்கள் கொன்றால் என்ன செய்யணும்? யுத்தம் செய்யணும். ஒரு நாட்டின் மீது உள்ள கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையத்து செய்யும் பொழுது ஆட்சி தலைவராக இருந்தாங்களா, ஆட்சி இல்லாத நிலையில் இருந்தாங்களா? அந்த காலகட்டமா இது? எந்த காலகட்டம்? இதான் இப்போ உண்டு. நான் சொல்றேனே, இப்போ உண்டு. சவுதி அரேபியாவில இருந்து ஒரு தூதரை அனுப்பி வைக்கிறாங்க, அல்ல துபாயில இருந்து ஒரு தூதரை ஈராக்குக்கு அனுப்புறாங்க. கொண்டுட்டாங்க. துபாய் போய் சண்டை பிடிக்கணும், வேண்டாம் தூதரை கொள்கிற அறிவு கிட்டவனா எந்த நாட்டிலையும் இல்லாத அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பொருந்தும். அது யாருக்கு பொருந்துமோ அவனுக்கு பொருந்தும். அதனால நீங்க பையத்து வாங்குவீங்களா? நீங்க ரசூல்லாவா ரசூல்லா வாங்கின ரசூல்லாவுடைய பையத்தோட கம்பேர் பண்ணி நீங்க வந்துருவீங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ், உம்மிடத்தில்